Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு case வந்து கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த கேஸோட ஸ்டேட்டஸ் என்னன்னு எனக்கு தெரியல, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு அப்படின்னா அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஆன்லைனில் எப்படி பார்க்குறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு உங்ககிட்ட லேப்டாப் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட மொபைல் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறத அப்படியே கூகுளில் டைப் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ கூகுளில் பார்த்தீங்க அப்படின்னா இ கோர்ட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. E court gov dot in, அதாவது ecourt gov dot in அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஹோம் இ கோர்ட் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு website வரும். ஸோ ஃபோனில் பார்க்குறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்படி கீழேயே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல தெரியுதா, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் இருக்கா. ஸோ அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா click here to district court service அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் லோட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை cnr number அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சிஎன்ஆர் நம்பர்னா ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு case கோர்ட்டில் நடக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு சிஎன்ஆர் நம்பர் இருக்கும். ஓகே, ஸோ அந்த சிஎன்ஆர் நம்பர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியாது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான வக்கீல் தான் அதை வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம சிம்பிளாக எப்படி அதை பார்க்குறது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே கோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபஸ்ட்டு இதுதான் வரும். ஸோ நீங்கள் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் என்ன ஸ்டேட்டு என்ன district அப்படிங்கிறத செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து என்ன ஸ்டேட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது அப்படின்னா தமிழ்நாடு. ஸோ நான் தமிழ் பேசுகிறேன், தமிழ்நாடு. ஸோ அதனால் நான் தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட், அதாவது வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட் பீப்புள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, கிவ் your state. நீங்கள் இப்போ ஆந்திரா அப்படின்னா ஆந்திராங்கிற ஸ்டேட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன, இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட். ஸோ நான் தூத்துக்குடி அப்படிங்கிறது கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து செலக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்து உங்களுக்கு இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன கோர்ட் இருக்கோ எல்லா கோர்ட்டுமே இதில் லிஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த கோர்ட்டில் உங்களுக்கு இந்த விஷயம் நடக்குது, உங்களுடைய case நடக்குது அப்படிங்கிறது எப்படி ஒரு ஹியரிங்க்கு போயிருக்கீங்கனாலுமே தெரியும், அப்படிதானே? சப்போஸ் எனக்கு அதுவுமே தெரியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒவ்வொரு கோர்ட்டை இப்போ மேக்ஸிமம் உள்ள வந்து ஒவ்வொரு கோர்ட்டாக கொடுத்து பாருங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்ன கோர்ட்டுங்கிறது தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பைன்ட் கோர்ட்ஸ் தூத்துக்குடி அப்படிங்கிற கோர்ட் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெட்டிஷனர் ஆர் ரெஸ்பாண்டர் அப்படின்னா நீங்கள் யாருடைய நேம் போட்டுக்கலாம்னா, இப்போ case உங்கள் மேலே யார் போட்டாங்க அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர், இல்லை அப்படின்னா யார் மேலே case போட்டிருக்கோ ஆப்போசிட் பார்ட்டி, ஸோ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர். ஸோ இது ரெண்டு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் எந்த வருஷம் case போட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அது எப்படி நமக்கு வந்து case நம்பர் தெரியலனாலும் இந்த வருஷம் போட்டாங்க, நமக்கு மாதம் தெரியலனாலும் வருஷம் தெரியும்ல. ஸோ அது மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானுமே ஒரு நேமுக்கு போட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து இயர் கொடுக்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டூ தௌசண்ட் செவன்டீன் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆப்ஷன் வந்து இன்ட்ரிம் ஆர்டர்ஸ் ஃபைனல் ஆர்டர் அப்படின்னு கேட்டிருக்கு. உங்களுக்கு வந்து இப்போ ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா case வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜட்ஜ்மெண்ட் இன் ஃபைனல் ஆர்டர் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் காப்பி அப்படிதான். ஜட்ஜ்மெண்ட் காப்பி கொடுத்துருக்காங்களா கொடுத்துருக்கலையா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம என்ன கொடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல போத் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் ஹியரிங் வர்றப்போ என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்க முடியும். ஒருவேளை ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் வந்ததையும் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு இந்த இடத்துல கேப்சா ட்ரை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்சா ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கேப்சா டைப் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து கீழே கோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இப்போ அந்த கோங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இப்படி உங்களுக்கு லோட் ஆகிட்டு உங்களுக்கு நிறைய நேம்ஸ் வரும். ஸோ அதில் எப்படி ஃபில்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுமே நான் காமிச்சு கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் நைன்டி டூ கேசஸ்க்குள்ள ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. இத்தனை இதையே நம்ம சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது நமக்குமே கஷ்டமான விஷயம், அப்படி தானே? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் சிஹெச்ஏன்னு கொடுத்தனால அந்த நேமில் சேர்ந்த மாதிரி சிஹெச்ஏ வர்ற எல்லாமே வந்திருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரனுக்கு சிஹெச்ஏ சேர்ந்து வருதா? ஸோ ரவிச்சந்திரனுக்கு சிஹெச்ஏ உள்ள நேம் வந்துட்டு, அதே நேரம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்கனி பிச்சை கண்ணன் அப்படிங்கிறதுக்கும் சிஹெச்ஏ சேர்ந்து வருது. ஸோ சிஹெச்ஏ சேர்ந்து உள்ள நேம்லாம் வந்துட்டு. ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி தான். இப்போ வந்து சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் ஃபோனில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சைடில் ஒரு மூணு புள்ளி இருக்கும், அதில் வந்து ஃபைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய நேமை நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் லேப்டாப்பில் தான் இது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஃப் அப்படிங்கிற ஒரு கீவேர்ட் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அந்த நேம் என்னதோ எஸ் ஸோ கொடுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு லிஸ்ட் கொஞ்சம் அந்த மாதிரி ஃபில்டர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ரவிச்சந்திரன் அப்படிங்கிற நேமில் உள்ளது எல்லாமே எனக்கு இப்போ ஃபில்டர் ஃபில்டர் ஆகுது. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாந்தி ரவிச்சந்திரனுங்கிற நேம் ஃபில்டர் ஆகுதா, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு நேம் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன். கிருப்பா அப்படிங்கிற ஒரு நேம் மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன்.
எஸ், ஸோ இப்போ கிருப்பா அப்படிங்கிற நேமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரெண்டு தான் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேசஸ் கிட்ட இருந்துச்சு. அதில் கிருப்பாங்கிற நேம் நம்ம கொண்டு வர்றப்போ கரெக்டாக கிருப்பாங்கிற நேமில் ரெண்டு தான். உங்களுக்கு வந்து என்ன என்னைக்கு இது நடந்துச்சு, ஜட்ஜ்மெண்ட் காப்பி உங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் இதே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த வருஷம் போடப்பட்ட case அப்படிங்கிறது தான். இந்த வருஷங்கிறது ஒன்றும் இல்லை, எந்த வருஷம் அந்த case போட்டாங்கங்கிறது. ஜட்ஜ்மெண்ட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்திருக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட வந்திருக்கலாம். பட் ஆனால் அந்த கேஸை உங்க மேலே எந்த வருஷம் போட்டாங்களோ அந்த வருஷத்தை தான் நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த நீங்கள் இந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களுக்கு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி case டைப்பு, case நம்பர் வந்திருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு நேம் அண்ட் வருஷம் மட்டும் தெரிஞ்சால் நம்மளுடைய court case என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களை என்னோட உங்களுடைய லைக் வந்து எனக்கு என்னுடைய இந்த வீடியோக்கு உங்களுடைய லைக்கையுமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதுமே தெரியும். இன்னுமே எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக் கொடுக்கும். ஸோ இன்னுமே இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் மேக் பண்ணணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலுமே அதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.